வங்கக்கடலில் பதினான்காம் தேதி அந்தமான் அருகே உருவாகி இருக்கின்ற காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறது. அதற்கு நாம் இம்பல் என்று பெயர் வைத்திருக்கின்றோம். எப்பொழுதுமே நம்மளது வானிலை அறிக்கையிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவான பின்னர் அதற்கு ஒரு பெயர் வைக்கும் வழக்கம் நம்மிடம் இருக்கின்றது. அதனால் தற்பொழுது உருவாகி இருக்கின்ற காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு இம்பிள் என்று பெயர் வைத்திருக்கின்றோம். ஐஎம்பிஎல்இ இம்புல். இம்புல் என்றால் மிதவை, மித மிதத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம். அதனால் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு இம்பிள் என்று பெயர் வைத்திருக்கின்றோம்.